பின்னங்கள்.
ம் என்ன எழுதுறதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? பின்னங்கள். இன்னைக்கு நம்ம எதை பற்றி கற்றுக்க போகிறோங்க?
பின்னங்கள்.
பின்னங்கள்.
பின்னம்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
Yes ma'am.
பின்னம்னா ஒரு முழு பொருளை பங்கு போடுறது தான் பின்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
பின்னங்கள்.
ஒரு வேலையை நம்ம முழுசா செய்யலைன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, கிராமத்துலலாம் அந்த வேலை பின்னமாகுது, அந்த வேலையை முழுசா முழுசா முடிக்கல, என்னடா ஒரு வேலை செஞ்சால் இப்படியெல்லாம் பின்னம் வைப்பியா அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா முழுசா முடிக்கல அப்படின்றது அர்த்தம். அது முழுமை இல்லாத பொருள் வந்து என்னதுன்னா பின்னம்.
அர்த்தம். பின்னம்.
இப்போ ஒரு பொருளை வந்து நம்ம ஒரு தோசை வச்சுப்போம். இப்படி ஒரு தோசை, தோசையா?
Okay ma'am.
இப்போ வந்து ஒரு தோசை தான் இருக்கு உங்ககிட்ட.
ஆ மேம்.
இப்போ வந்து நாலு பேருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ மேம், பங்கு போடுவோம்.
அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அதை பங்கு போடுவோம். அப்போ என்ன பண்றோம்? ஒரு முழு பொருளை நம்ம பங்கு போடுறோம். ஒரு முழு பொருளை ஒரு இருக்கிற ஒரு பொருள் நம்ம என்ன பண்றோங்க?
ஒரு முழு பொருளை பங்கு போடுறோம். பங்கு போடுறோம்.
பங்கு போடுறோம். அப்போ பாரு, எப்படி பங்கு போடலாம்? இப்படி போடலாமா? இப்படி போட்டால் ரெண்டு பேருக்கு கொடுக்க முடியும்.
ஆ.
அப்புறம்
ஆ.
இப்படி போட்டா நாலு பேர்
நாலு பேருக்கு கொடுக்க முடியும் இல்லையா?
கொடுக்க முடியும்.
அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
மூணு, நாலு.
இப்போ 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 வந்து நம்ம என்ன பண்ணலாம்? இதுலயே வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்? பின்னத்தை நம்ம எழுத கற்றுக்கலாம்.
ஓகே.
எப்படி பின்னத்தை எழுத கற்றுக்கிறது அப்படின்னா, இப்போ எத்தனை பங்கு இருக்கு?
நாலு பங்கு.
நாலு பங்கு. அதுதான் என்ன பண்றாங்க, கீழே எழுதிக்கிறங்க. இதை நாம என்னன்னு சொல்லுவோம்னாக்கா, கீழே எழுதுறது வந்து பகுதி. என்னது இது?
பகுதி.
முழு பொருளா எத்தனை பங்கா பிரிக்கிறோமோ அதை மொத்தமா கீழே எழுதுறது பகுதி.
பகுதி.
பகுதி இப்படி எழுதிக்கிறோங்க. புரியுதா? இதை வந்து வகுத்தல் கோடுன்னு சொல்லுவாங்க. இப்படி போட்டுட்டு இப்போ இதுல ஒண்ணு வந்து நான் அபிஷேக் கொடுக்குறேன். அப்ப நம்ம இங்க என்ன பண்ணணும்?
மேம், ஒன்று.
ம் இல்ல, ஒண்ணு தான் இருக்கு.
ஒன்று.
அப்ப நாலுல ஒண்ணு கொடுத்துட்டேன்.
ஒன்று.
ஒண்ணு. புரியுதா? இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னாக்கா,
தொகுதி.
இது வந்து தொகுதி, இது வந்து இது வந்து பகுதி,
ஆ. இது மேல இருக்கிற தொகுதி.
இது வந்து
தொகுதி.
தொகுதி. என்ன சொல்லுவாங்க?
தொகுதி.
தொகுதி. புரியுதா? இது நம்ம தெளிவா மனப்பாடம் வச்சுக்கணும்னா ஒரு ஒரு ஷார்ட்கட் சொல்லி கொடுக்குறேன். தொகுதி தொப்பி,
தொகுதி தொப்பி.
பகுதி பாதம்.
பகுதி பாகம்.
அப்ப தொப்பி எங்க இருக்கும்? மேல இருக்கும். மேல இருக்கும் இல்லையா? அப்ப நம்ம மேல இருக்கிறத என்ன நினைச்சுக்கலாம்?
Yes ma'am. தொகுதி.
தொகுதி. புரியுதா? கீழே இருக்கிறத என்ன சொல்றேங்க?
பகுதி.
பகுதி. பகுதி பாதம்.
பகுதி பாதம்.
கீழே தான் இருக்கும்.
தொகுதி தொப்பி.
நல்லா புரிஞ்சா?
Yes ma'am.
அப்ப ஒரு பின்னம் என்றால் தொகு தொகுதி இருக்கும், பகுதி இருக்கும்.
பகுதி இருக்கும்.
இப்போ நான் இதுல இருந்து லட்சுமணனுக்கு வேடிக்கை பார்க்கறாங்க. லட்சுமணன் வா, உனக்கு வந்து நான் ரெண்டு கொடுக்குறேன். அப்ப இது எப்படி எழுதுவ பின்னத்தை? ம், யாருக்கு தெரியும்? எழுதுவியா? எழுதலாம். ஒண்ணு நாலு வந்து பகுதி அழைக்கணும். தொகுதி என்ன வரும்? எத்தனை கொடுக்குறோமோ அதுதான் தொகுதி. அவனுக்கு எத்தனை கொடுத்த உனக்கு?
ரெண்டு.
ஆ, அப்ப பகுதி என்னது? நாலு.
நாலு.
இங்க போடு, இங்க கே போடு. ம்
பகுதி
ம் ஓகே,
பகுதி என்னது?
நாலு.
நாலு.
அப்புறம் தொகுதி வகுத்தல் கோடு போடு.
என்ன பண்ணும்? வகுத்தல் கோடு போடு, வகுத்தல் கோடு இப்படி இந்த கோடு. ஆ, உனக்கு எத்தனை கொடுத்த?
ஆ
ரெண்டு.
அப்ப மேல ரெண்டு போடு. இப்போ இது என்ன படிக்கிறோம்? நாலுல ரெண்டு கொடுத்துறாங்க, நாலுக்கு ரெண்டு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நாலு பேர் கொடுத்தா ஆளுக்கு ஒன்று கிடைக்கும். புரிஞ்சா? இப்போ நான் இவனுக்கே ரெண்டு கொடுத்துட்டேன் இல்லையா? அப்போ மூணு போயிடுச்சு. அப்போ மீதி எவ்வளோ இருக்கணும்? நாலுல
ரெண்டு.
ஒன்று. Very good. நாலுல ஒன்று தான் இருக்கு, ஒன்று தான் இருக்கு.
நாலு.
புரிஞ்சாப்ப? பின்னம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், தொகுதின்றது தெரிஞ்சுக்கணும், பகுதின்றது தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
இப்போ ஒரு படம் போடுறேன் நான், இப்போ ஒரு படம் போடுறேன். ஓகே, வெரி குட். கிளாப் பண்ணுங்க லட்சுமி. கவனிக்கணும், சரியா? ஓகே. இப்போ நான் படம் போடுறேன், அந்த படத்தோட பின்னத்தை நீங்க எழுதணும். சரி, எழுதலாமா? என்ன
Yes, ma'am.
Star? எத்தனை ஸ்டார் போட்டிருக்கேன்?
ஏழு ஸ்டார்.
ஏழா? ஆறு ஸ்டார்.
ஏழு ஆறு ஸ்டாரு.
ஆறு மஞ்சள் போட்டிருக்கேனா?
மூணு மூணு ஆறு.
ஆறு. அப்ப பகுதி எத்தனை வரும்?
மேம்
அப்ப பகுதி எத்தனை வரும்?
நாலு.
நாலு ரெண்டு
இல்ல, மொத்த பொருளையுமே எண்ணிக்கணும்.
ஆறு.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க.
சசின் சூப்பரா.
போடு, ஒன்று போடுவா.
S
பகுதி அப்ப எத்தனை?
ஆறு.
ஆ, வகுத்தல் கோடு போட்டுரு மேல. இப்போ கலர் போட்டது, கலர் போட்டது எத்தனை?
மேம் நாலு.
ப்ளூ கலர் போட்டது எத்தனை?
நாலு.
நாலு. அப்ப என்ன எழுதணும்? ஆறுல நாலு.
நாலு.
ஓகே, இன்னொரு பின்னமும் நம்ம எழுதலாம்.
ஆ
வெள்ளை கலர் போட்டது எத்தனை?
ரெண்டு.
அப்ப என்ன எழுதலாம்? ஆறுல
ரெண்டு.
ரெண்டு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. புரிஞ்சா நல்லா தெளிவா பின்னங்கள்?
Yes, ma'am.
Okay, பின்னம் பின்னம் தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ சிறியது பெரியதுன்னு எப்படி கற்றுக்கணும்னு பார்க்கலாம்.
Yes ma'am.
First என்ன ஒரு பின்னம் என்னங்க? ஆறில் நான்கு.
ஆறில் நான்கு.
ஆறுல ஆறுல ரெண்டு போட்டாங்களா?
ரெண்டு. ரெண்டு.
இப்போ பகுதி வந்து எப்படி இருக்கு? ரெண்டு என்னவா இருக்கு?
ஆறு.
ஆறாவே இருக்கு. அப்படி ரெண்டு சமமா இருக்குது. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்னா தொகுதியை பார்க்கணும். தொகுதியில எது பெருசா இருக்குது?
நாலு.
ஆறுல நாலு.
நாலு.
அப்ப தொகுதி எதுவா இருக்கும்? அந்த பின்னம் பெரிய பின்னம். அதுக்கு குறி இப்படி அவ்வளவுதான். பெரியது சின்னது புரிஞ்சா? பெரியது சிறியது. ஆ தகு பின்னம் கத்துக்கிறங்க. அது என்ன கண்டுபிடிக்கிறதுங்க? தகு பின்னம். தகு ஆறு இருக்குது, நம்ம நாலு கொடுக்கலாம். கொடுக்க முடியும் தானே?
கொடுக்க முடியும்.
அப்ப அப்ப பகுதியை விட தொகுதி சின்னதா இருந்துச்சுன்னா அது என்ன பின்னம்? தகு பின்னம்.
தகுதி.
அது என்ன பின்னம்? தகு பின்னம்.
தகு பின்னம்.
ரெண்டு என்ன பின்னம்?
தகு பின்னம்.
தகு பின்னம். என்ன பின்னம்?
தகு.
தகு பின்னம். ஓகே. இப்போ தகா பின்னம் நம்ம போடும்போது என்ன பின்னாக்கா, இப்போ இங்க பெருசா வந்து போட்டுருங்க. இங்க வந்து நாலு இருக்கு.
ஆ.
நாலுல ஒன்பது கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியாது.
அப்ப என்ன பின்னம் ஆயிடுது? தகா பின்னம்.
தகா பின்னம்.
என்ன பின்னம்?
தகா பின்னம்.
தகா பின்னம். ஓகே, தெளிவா புரிஞ்சா?
எஸ்.
இன்னொரு பின்னம் கத்துக்கங்க, கலப்பு பின்னம். அந்த கலப்பு பின்னம் என்னன்னா ஒரு முழு எண் வரும், ஒரு பின்னமும் வரும். பின்னம் அப்போ ஒரு பின்னம் இல்ல ஒண்ணு. இது என்ன சொல்றாங்க? ஒன்றரை அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா?
ஹண்ட்ரட் சொல்லுங்க.
அப்ப இது என்ன பின்னம்? கலப்பு பின்னம்.
கலர் பின்னம்.
கலப்பு பின்னம். Okay, are you understand?
Yes.
நம்ம என்ன பண்ணிருக்கோம்? ஒரு முழு பொருளை பகுதியாக பிரிக்க தான் பின்னம் தெரிஞ்சுக்கணும். அதுல நாலு பங்குல ஒன்று கொடுத்தா நாலு ஒன்று போட்டோம். புரிஞ்சா? அடுத்தது தகு பின்னம். பின்னம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க. பெரியது சிறியது தெரிஞ்சுக்கணுங்க. தகு பின்னம் தெரிஞ்சுக்கணுங்க. தகா பின்னம் தெரிஞ்சுக்கணுங்க. கலப்பு பின்னம் கலப்பு பின்னம் தெரிஞ்சுக்கணுங்க. தெரியுமா? புரிஞ்சா?
Yes ma'am.
Okay, என்னைக்கும் மறக்கக்கூடாது.
Yes ma'am.
சரியா? ஆ ஓகே. இப்போ நான் சொல்றத அந்த பின்னம் எல்லாருக்கும் போட தெரியுது, தெரியும் தானே? ஆ இப்போ போடுறேன். இதை வந்து நம்ம நீங்கள் வந்து சொல்லணும், இது எத்தனை பகுதி எத்தனை தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு. ம்
ஆறு.
ஆறா? எண்ணி பாருங்க.
ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
ஒன்று ரெண்டு மூணு. இன்னும் கொஞ்சம் கிராஸ் ஆகிக்குது, சமமாக பிரிச்சிருக்கணும்.
ஏழு எட்டு.
ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டா?
ஏழு. எட்டு.
அப்போ பகுதி என்ன வரும்?
எட்டு.
எட்டு. ஓகேவா? இப்போ நான் ஒரு கலர் போடுறேன். கலர் போட்டுருவோம். இதுக்கு இந்த கலர் போட்டான்னு வச்சுக்கோங்க ஃபுல்லாக.
மேம் நானே.
ஆ இப்போ இப்போ இந்த பின்னத்தை எப்படி எழுதுவீங்க சொல்லுங்க.
மேல ரெண்டு.
ஆ மேலே ரெண்டு. இப்போ வந்து பின்னம் போடுவா. எட்டுல ம் கோடு போட்டு என்ன பண்ணணும்?
ரெண்டு. எழுதணும்.
ஒன்று கோடு போட்டு என்ன நம்பர் எழுதணும்?
எட்டுல ரெண்டு.
ஆ, வெரி குட். கிளாப் பண்ணு.
கிளாப் பண்ணுங்க.
ஓகே.
நான் மூணு.